இது இனிதுங்க. இன்றைக்கி சூப்பர் சமையல் தாங்க எங்கள் வீட்டில் சண்டே சமையலுங்க. இன்றைக்கி சொறாங்க காலையிலே வாங்கிட்டு வந்து நல்லா அலசி இட்லி கும்பானையில் வச்சு அவிச்சு அதை உதுத்து வச்சுக்கினாங்க. அப்புறம் வெங்காயம் பூண்டு நல்லா நசுக்கி பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. தேங்காவும் சோம்பும் போட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேங்க திருவி. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா சட்டுன்னு சேர்ந்துடலாங்க. அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சோம்பு கொஞ்சோண்டு போட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுக்கிறோம் இல்லைங்க, முட்டைக்கு அரியிற மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டு நல்லா நசுக்கி வச்சுக்கிறேங்க. எவ்வளோ பூண்டு வேணாலும் போடலாங்க இதுக்கு. நல்லா சதைச்சி வச்சுக்கிற பூண்டையும் போட்டு நல்லா வதங்கின உடனே பாருங்கள், நல்லா வதங்கிடும் பாருங்கள். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மட்டும் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு வதக்கிட்டு இந்த உதுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா பால் சொரா, அந்த சொறாவையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. ஒரு பாருங்க, நல்லா பூண்டு வெங்காயம் கொஞ்சம் மிளகாலாம் வெந்துருச்சுங்களா. கொஞ்சம் இதில் மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு சரி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நமக்கு அந்த சொறாவை போட்டு ஒரு வதக்கு வதக்குனா அது அப்படியே எல்லாம் ஒன்றா ஆகிடுங்க. அதுக்கப்புறம் இது வெங்காயம் வதக்குற நேரம் தாங்க இதை முட்டை பொடி மாசு மாதிரியே ஆகிடுங்க சீக்கிரமாக. இதுக்கு நல்லா இந்த வெங்காயம் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்றுக்கு ஒன்றான்னு அந்த தேங்காவை போட்டு நல்லா மிளகு நமக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நல்லா இடித்து வச்சுக்கிறேங்க. அதையும் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகையும் போட்டு கிளறி இறக்கிட வேண்டியதாங்க. இது சூப்பராக இருக்குங்க. குழந்த பிறந்தா அவங்களுக்குலாம் பால் சுறா செஞ்சு தருவாங்க. அது வந்து ரொம்ப பால் சுரக்கணுவாங்க. இப்போ கிடைக்குதுங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து சாப்பிட்லாங்க. நமக்கு அவ்வளோதாங்க. இதில் நல்லா தேங்காய் போட்டுட்டோன்னா நல்லா மிளகு பாருங்கள், 2 ஸ்பூன் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. சின்ன குழந்தைங்க இருந்தால் கொஞ்சமாக போடலாம். அந்த மாதிரி இந்த முட்டை பொரியல் மாதிரி தாங்க இருக்கும் நமக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு எவ்வளோ வேணால் நம்ம காரத்துக்கு போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டான இன்றைக்கி எங்கள் வீட்டில் சொறா புட்டு. அப்புறம் பாறை மீன் வாங்கியிருக்கோங்க. அந்த பாறை மீனை நான் இப்போ கழுவி வச்சு பசஞ்சு வச்சுருக்கேங்க. இதை ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை பாருங்க, ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் மீன் குழம்புங்க, பாறை மீன் குழம்பு, சாதம், அப்புறம் நெல்லிக்காய் சாதத்துலேயே போட்டு நான் அவிச்சு வச்சுக்கிறேங்க சாப்பிட்றதுக்கு ரசம், அப்புறம் பாறை மீன் குழம்பு. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்னங்க சமையல்? சண்டேனாவே எதனா நான்வெஜ் தான். இன்றைக்கி மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், என்ன மிதக்க மிதக்க பாறை மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல், சொறா புட்டு, ரசம், சாதம். இன்றைக்கி ஒரு புடி தாங்க எங்கள் வீட்டில் சண்டே சமையல். உங்கள் வீட்டில் என்னங்க சமையல்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ சொறா புட்டு செய்தால் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட, மீன் சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க இது.
அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும் வேணும்னு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்னங்க சமையல்? சண்டே சமையல்னாவே ஸ்பெஷல் தான். சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேறீங்க நிறைய பேர். பண்ணாமலே பார்க்குறீங்க. பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் தாங்க நமக்கு. இன்றைக்கி இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டிலங்க?